Welcome to HILDA'S KITCHEN. இப்போது இன்றைக்கி குக்கரில் எப்படி முட்டையை வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இது பாருங்கள், ஒரு அரை டம்ளர் கூட இருக்காது தண்ணி. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மூடி போட்டாச்சு. ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது ஸ்டவ். வந்து ஒரு விசில் வெயிட் போட்டாச்சு. ஒரு விசிலுக்கு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அப்படி திரும்புறதுக்குள்ளே ஒரு விசில் வந்துடும். இது அதிகபட்சம் ரெண்டு மூணு நிமிஷம் கூட ஆகாது. வெயிட்டை எடுத்துடலாம். பாருங்கள், முட்டை நல்லா வெந்திருக்குது. வெடித்து எதுவுமே வரலை. ஒரு விசிலுக்கு நீங்கள் ரெண்டு விசில் வச்சா முட்டை ஓடெல்லாம் உடஞ்சி போய் அப்படியே முட்டையெல்லாம் வெளியே வந்துடும் வெந்து. அந்த மாதிரி வேண்டாம், ஒரு விசில் போதும், அளவான தண்ணி போதும். இப்போது இந்த சுடு தண்ணியை எடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த சுடு தண்ணியை எடுத்துட்டு அதை அப்படியே அலசிட்டு திருப்பி பச்சை தண்ணி ஊற்றி அதையும் அலசிட்டு இந்த மாதிரி ஒரு குலுக்கு குலுக்குனா, குலுக்கக்கூடாது, அடியில் சும்மா அப்படியே ஆட்டணும். குலுக்குனா ரொம்ப முட்டை உடஞ்சி போயிடும். பாருங்கள், லைட்டாக மேலே ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம காலையில் வந்து முட்டை உரிக்கணும் ரொம்ப கஷ்டம். இந்த மேலே ஒட்டிகிட்டு இருக்கிறத எடுத்தால் போதும் பாருங்கள், அவ்வளோதான். தானாகவே தோல் உறிஞ்சிரும். லைட்டாக கீழே நீங்கள் குக்கர் அப்படி ஆட்டினா போதும். குலுக்கிட்டிங்கன்னா முட்டை அப்படியே உடஞ்சி போயிடும். ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும் இந்த முட்டை. பாருங்கள், மேலே மட்டும் தான் அந்த தோல் இருக்குது. அதை அப்படியே எடுத்துட்டால் போதும். ரொம்ப ஈஸி. நம்ம காலையில் வந்து ரொம்ப அரிபரியாக நம்ம வேலை செய்துட்டு இருப்போம். முட்டை பாத்திரத்தில் வேக வச்சு உரிக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் குக்கரில் ஒரே ஒரு விசில் தான். உங்கள் வேலையை பார்த்துட்டு அது ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அது வெந்துடும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து குக்கரை ரொம்ப குலுக்குனீங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி உடஞ்சிரும். நீங்கள் கீழே மட்டும் கொஞ்சம் அடியில் மட்டும் அப்படியே அப்படியே ஆட்டினா அழகாக தோலெல்லாம் உறிஞ்சி வந்துடும். முட்டை வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.